ஹாய்ங்க, welcome back to our channel farmer couple lifestyle. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பர்டிகுலராக மார்னிங் ரொட்டீன் ஈவினிங் ரொட்டீன் கேட்டுகிட்டே இருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. வந்து ஒரு கிராஜுவலான டே. தம்பி வந்து ஸ்கூல் போயிருக்கான், அவங்க அப்பா வந்து பிக் பண்ண போயிருக்காரு. 4:45 அந்த டைமிங்க்கு தான் பார்த்திங்கன்னா வேன் வரும். ஸோ அடிக்கிற காற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஹேர் வாஷ் பண்ணுற அன்றைக்கெலாம் அப்படியே சும்மா ஒரு 5 நிமிஷம் சும்மா போய் நின்னா போதும், பயங்கரமாக அப்படியே தலையெல்லாம் சூப்பராக காஞ்சிருது. ட்ரையரே தேவையில்லை. ஊரில் காற்றே அடிக்கலையான்னு கேட்டிருந்தீங்கல்ல, பார்த்துக்கோங்க எப்படின்னு. சின்ன காற்றெல்லாம் கிடையாதுங்க, அசால்ட்டாக நின்னோன்னா ஆளையே தூக்கிட்டு போயிடும், அந்த அளவுக்கு தான் அடிச்சிட்டு இருக்குது. காலையில் 11 மணிக்கு, சாயந்தரம் ஒரு 5:30 6 மணி போல் பார்த்திங்கன்னா 2 டைம் வந்து முருங்கை ஜூஸ் வந்து போட்டு குடிப்பேன். ஒவ்வொரு நாள் பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணிவிடுவேன். ஒவ்வொரு நாள் வந்து கரெக்டாக வந்து ப்ராப்பராக 2 நேரமுமே போட்டு குடிப்பேன். நிறைய பேர் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. கிராமத்தில் இருக்கனால எங்களுக்கு அது தெரியலை. நிறைய மரம் இருக்கனால பார்த்திங்கன்னா எப்படியும் ஹஸ்பண்ட் எங்கேயாவது ஒரு பக்கம் வந்து கொண்டு வந்துடுவார். அதனால வந்து எனக்கு பிரச்சனை இல்லை. எப்போவுமே வந்து டியூஸ்டே ஃப்ரைடே அப்படின்னா மட்டும் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு விளக்கு போட்டு சாமி கும்பிட்றது வழக்கம். அந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ எல்லாம் பண்ணிவிட்டு துவைக்கிறது இருந்தது. சரின்னு சொல்லிவிட்டு அதையும் அந்த ஒர்க்கையும் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னை ஆக்டிவாக வச்சுருக்க தான் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஆக்டிவாகவும் இருக்கேன்னு தான் சொல்லணும். ஒரு நேரம் டல்லாக தான் இருக்கும். பட் அந்த டைமில் வந்து 7 மந்த்துக்கு மேலேயே பொதுவாகவே பார்த்திங்கன்னா ரெஸ்ட்டு அதிகம் தேவை தான். ஸோ அதே மாதிரி தம்பி வந்து தமிழ் எப்படி எழுதுறான்னு கேட்டிருந்தீங்க இல்லையா, ரொம்பவே சூப்பராக எழுதுறான். நான் சொன்ன மாதிரி குழந்தைங்கள வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க போக்கில் விட்டுட்டிங்கன்னா சூப்பராக எழுதி படித்து பழகிக்குவாங்க. அதுதான் என்னுடைய அட்வைஸு. அதுவும் இல்லாமல் இந்த வயசில் அவங்க ஜாலியாக விளையாடணுமோ தவிர ரொம்ப வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ அவங்க ஸ்கூல் பரவாயில்ல, எனக்கு எல்லாமே கொஞ்சம் திருப்தியாக தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து சேமியா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நான் செஞ்சதே கிடையாது. எங்கள் வீட்டில் சேமியாவே இதுதான் ஃபஸ்ட் டைம். ஆத்தா அப்பச்சியில் இருக்கப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து செகண்ட் டைம் வந்து இந்த சேமியா பாக்கெட்டே கையில் எடுக்கிறேன். அது பார்த்திங்கன்னா ஜாமானை வந்து வீட்டில் எல்லாமே கொஞ்சம் காலி ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து ஹஸ்பண்ட்டை எழுதி கொடுத்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். எங்கள் ஊர்லேயே பார்த்திங்கன்னா இப்போ ஹோல்சேல் கடை மாதிரி கொஞ்சம் பெரிய கடை வந்து வந்துருச்சு. அதாவது ஒரு பாதி கால்வாசி சூப்பர் மார்க்கெட்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு கடை வந்து வந்துருச்சு. அதனால் வந்து அங்கே வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு போட்டு கொடுத்து விட்டுருந்தேன். முடிஞ்ச வரைக்கும் ஒரு 500க்குள்ளே சுருக்கமாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பழனி போனோம் அப்படின்னா மொத்தமாக எப்போவுமே நான் ஜாமானை வாங்கிக்கிறது வழக்கம். கொஞ்ச நாளாகவே பார்த்திங்கன்னா போகவே முடியல, டைமே கிடைக்கிறதில்ல. அதனால் வந்து சரி இங்கே வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக எண்ணெய் கடுகு மட்டும் தாளிப்புக்கு போட்டு வெங்காயம் வரமிளகா அவ்வளோதான். அதுவும் பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டாலே போதும். கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட்டுக்கு 40 மில்லின்னு நினைக்கிறேன். நான் வந்து அந்த மாதிரி தான் அதில் போட்டிருக்க அந்த இன்க்ரீடியன்ஸை விட கொஞ்சம் நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்தி ஊற்றினோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா அந்த ஸ்ட்ரக்சர் வந்து நல்லாயிருக்கும். சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நான் எப்படி இருக்குமோன்ற டவுட்டில் தான் செஞ்சேன். ஆனால் நல்லா இருந்துச்சு. ஹஸ்பண்டுக்குமே சுத்தமாக பிடிக்காது, ஆனால் இன்றைக்கி நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாரு.
நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் நான் கிடையாதுங்க. எல்லா நேரமும் வந்து ஃபுல்லாக காய்கறி, பார்த்திங்கன்னா முட்டை, மட்டன் இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டு அவ்வளோ ஹெல்த்தியாக அந்த மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப லேசியாக இருக்கப்போ, ஒரு நாள் டயர்டாக இருக்கப்போ இந்த மாதிரி சிம்பிளான ஃபுட்டும் செஞ்சு சாப்பிட்லாம். அதனால் தப்பே கிடையாது. இப்படி இந்த மாதிரி சாப்பிட்றீங்க அப்படின்னா இதில் வந்து ஹெல்த்னஸ் இருக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நைட் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளரில் பாலில் வந்து ப்ரோட்டீன் பவுடர் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு டேப்லெட்ஸ் எல்லாமே கரெக்டாக போட்டு தூங்குனீங்கனாலே போதும். எல்லா நேரமும் வந்து ப்ராப்பராக நம்மளால் பண்ணி சாப்பிட முடியாது இல்லையா? நமக்கு செஞ்சு கொடுக்க ஆள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் இல்லாமல் இருப்பீங்க. டவுனில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா தனியாக சிங்கிளாக வீட்டில் இருக்கவங்கெல்லாம் வந்து எல்லா நேரமும் ப்ராப்பராக செஞ்சு சாப்பிட முடியாது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. முடியாதப்ப இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சார் வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டார். மாமன் மூவி ஆல்ரெடி நாங்கள் தியேட்டரில் பார்த்தோம். ஹஸ்பண்ட் வந்து பார்க்கலன்னு சொல்லி டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு இருந்தார். சரின்னு வந்து நாங்களும் சாப்பிட்டுட்டே அப்படியே பார்த்தீங்கன்னா மூவி பார்த்துட்டே சாப்பிட்டுருந்தோம். டெய்லியும் இந்த மாதிரி இருக்காது, என்னைக்காவது தான். எல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கையோடு வந்து கிச்சனை வந்து சாப்பிட்ட தட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டா தான் தூக்கமே வரும். கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ண வேண்டியிருந்துச்சு. எல்லாமே எடுத்து வச்சுட்டு இந்த பழைய சாதம் சாப்பிட்லாமான்னு நிறையா பேருக்கு டவுட்டு. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என் சஜஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸ் பழைய சாதத்தை விட நம்ம கம்பு, ராகி அந்த மாதிரி கூழ் அந்த மாதிரி பண்ணி வைக்கிறோம் இல்லையா, அது வந்து பழசு வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ சோள சாப்பாடு, கம்பு சாப்பாடு இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு தயவு செஞ்சு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க. நிறைய வந்து மில்லட்ஸே வந்து சேர்த்துறதே கிடையாது குழந்தைங்களுக்கு. எப்போ பார்த்தாலும் ரைஸ் ரைஸ்னே கொடுத்துட்ருக்கீங்க. அது ரொம்ப ஒரு பேடான ஒரு விஷயம். எல்லாமே இப்போ வந்தது தாங்க ரைஸ் எல்லாமே. முன்னாடி காலத்தில் எல்லாருமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சாப்பிட்டவங்களே இப்போ முட்டி வலி கால் வலின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம நிலமை எப்படி இருக்குன்னு யோசிச்சுக்கோங்க. தம்பி பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாவே எனக்கு வந்து அமௌண்ட்டு நீங்கள் கொடுக்குறது இல்லை, நான் சேர்த்துறதே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான். ஆல்ரெடி உண்டியல் வந்து கிட்டத்தட்ட ஃபில் பண்ணுற அந்த ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டான். இருந்தாலும் நான் ஏதாவது புதுசாக பண்ணுறப்ப எனக்கு அமௌண்ட்டு கொடுங்கன்னு சொல்லி அவனே கேட்டான். எனக்கு அது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயமா போச்சு. என்னடா பையனே வாய் விட்டு கேட்டானேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காலையில் இன்னைக்கு ஒரே எனக்கு எப்போவுமே ஹெல்ப் பண்ணுவான். இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வேலை செஞ்சுட்டு இருந்தான். அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடு கூட்ட குப்பையெல்லாம் கொண்டு போய் கொட்டிட்டு வர இந்த மாதிரி. அதனால் வந்து அவனை அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி நம்ம குழந்தைங்கள அடிக்கடி இந்த மாதிரி அப்ரிஷியேட் பண்ணோம் அப்படின்னா அவங்க அதில் ரொம்ப ஆர்வமாக இது பண்ணுவாங்க. ஸோ வந்து கொடுத்தாச்சு. சார் ரொம்ப ஹாப்பி. ஸோ பெட்டையெல்லாம் போட்டு வச்சுட்டு நாங்கள் கட்டெல்லாம் கிடையாதுங்க, கீழே தான் தூங்குவோம். அதுவுமே ரொம்ப ஹெல்தி. கட்டில் வாங்க முடியாதுன்னு கிடையாது. எப்போவுமே மேரேஜ்லேருந்து வந்து கட்டில் வாங்கணும் வாங்கணும்னு ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டே தான் இருந்தார். பட் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு அந்த ஒரே ஒரு முடிவாக இருந்து வேணாம் வாங்கவே இல்லை. கீழே படுக்கிறது தான் ரொம்ப நல்லதும் கூட. சரின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டதெல்லாம் அப்படியே இருந்தது. அந்த ரூமை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு லைஃப் ஆஃப் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரூம் அதிகமாக நாங்கள் யூஸ் பண்ணுறதே கிடையாது. உள்ளே மட்டும் எப்போவுமே ஆனால் சுத்தமாக வச்சுக்கிறது உண்டு. ஏன்னா சாமி வந்து சிலை இங்கே தான் இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் க்ளீனாக எப்போவுமே வச்சுட்டு சாமி கும்பிட்டதெல்லாம் வந்து முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வெளியில் விளையாண்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் வந்து இன்றைக்கி எங்கள் ஊர் கோயிலில் வந்து காளியம்மன் கோயிலில் கூட்டம். ஹஸ்பண்ட் வந்து அங்கே போயிட்டார். சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் விளையாடலான்னு சொல்லிட்டு பாயெல்லாம் விரித்து வச்சுட்டு ரெடியாக வச்சுட்டு வந்துட்டோம். விளையாண்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நடந்துட்டு அப்படியே போய் தூங்குற மாதிரி, அப்போ தான் நல்லா தூக்கம் வர மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அவன் அப்படி இல்லை, அவங்க அப்பா மாதிரி டக்குன்னு படுத்தோடனே தூங்கிடுவான். நமக்கு கொஞ்சம் அப்படிலாம் கிடையாது. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் பால் விளையாடணும்னு சொல்லி விளையாண்டுட்டு இருந்தோம். நான் வந்து கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு இருந்தேன், அவன் வந்து விளையாண்டுட்டு இருந்தான். கிட்டத்தட்ட டைம் பார்த்தீங்கன்னா 8:30க்கு மேலேயே ஆயிடுச்சு. தோட்டத்து லைஃப் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும் மேக்ஸிமம். அப்படியே ஒரு அமைதியாக, இப்போ வந்து காற்றடிக்கிறதுனால வேணால் காற்று சவுண்ட் இருக்குன்னு சொல்லலாம். இல்லைனா பார்த்தீங்கன்னா நைட் டைம்லலாம் அப்படியே ஒரு அமைதியாக இருக்கும். ஆனால் ஊருக்குள்ளே இருக்கவங்களுக்கு அந்த லைஃப் அப்படி கிடையாது. நான் வந்து டோட்டலாக வந்து ஊருக்குள்ளே வளர்ந்த பொண்ணு தான். தோட்டம் இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து தோட்டம் தனியாக இருக்கும், வீடு தனியாக, அந்த மாதிரி வளர்ந்த பொண்ணு. அதனால் வந்து எனக்கு இந்த தோட்டத்து லைஃப் வந்து கொஞ்சம் செட் ஆகிறதுக்கு எப்படி நான் இது பண்ணணும்னு ஒரு யோசனையிலேயே இருந்தேன். பட் டக்குன்னு வந்து எனக்கு செட் ஆயிடுச்சு. எனக்கு அது ஒரு பெரிய சந்தோஷம்தான். நிறையா பேர் கேட்பாங்க, எப்படி நீ இங்கேயே வளர்ந்த பொண்ணு எப்படி போய் அங்கே டக்குன்னு அடாப்ட் ஆன அப்படின்னு. எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பெருசாக தெரியலை, டக்குன்னு வந்து எனக்கு செட் ஆயிடுச்சு. எந்த டைமில் நான் வந்து இப்போது நம்ம ரெஸ்ட் ரூமே வரணுனாலும் நான் டக்குன்னு வந்து எனக்கு பயம் இல்லாமல் நான் எந்திரிச்சு நான் வெளில வந்துடுவேன். அந்த அளவுக்கு வந்து சீக்கிரமாகவே செட் ஆகிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு, என்னதான் நம்ம குழந்தைங்களோட அவங்க தனியாகவே விளையாண்டுட்டு நம்ம கூட நின்னாலும் அவங்க கூட சேர்ந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி விளையாண்டா நமக்கும் ஹாப்பி, அவங்களும் ஹாப்பி ஆகிடுவாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகவே இந்த வயசில் நம்ம கொடுக்கணும். அதனால் வந்து தாராளமாக விளையாட விடலாம். முடிஞ்ச வரைக்கும் காலையிலையும் வாக்கிங் போங்க. முடியாதவங்க பார்த்தீங்கன்னா ஈவினிங்கும் போகலாம். நான் வந்து கொஞ்சம் லேசியாக தான் விட்டுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து சி செக்ஷனால், செகண்ட் வந்து வீபேக் ட்ரை பண்ணலான்னு எனக்கு ஒரு பிளான் இருந்துச்சு. நிறைய பேர் இந்த கொஷின் கேட்டிருந்தீங்க. பட் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் லாஸ்ட் டைமில் தம்பி மோஷன் போனனால தான் எமர்ஜென்சியாக சி செக்ஷன் பண்ணாங்க. எல்லாமே நார்மலாக தான் இருந்தது. நானும் ஒரு நாள் முழுக்க நார்மல் டெலிவரி அந்த பெயின் எல்லாம் தாங்கி அதுக்கப்புறம் பிறக்கிற அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்துருச்சு. அது நிறைய பேரோட டவுட்டாகவே இருக்குது. ஸோ வேணாம், எதுவும் ட்ரை பண்ண வேணாம், வீணாக ரிஸ்க் எடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் சரி வேண்டான்னு சொல்லி விட்டாச்சு. நமக்கு வந்து குழந்தை நல்லபடியாக பிறக்கணும் இல்லையா? ஸோ அந்த ஒரு இதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு முடிவை கைவிட்டுட்டேன். காலைல எந்திரிச்சு வந்தவொடனே ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஒரு சொம்பு குடிச்சிருவேன். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்போ அப்படி தான். ஸ்டார்டிங்கில் ஒரு 3 மாதத்துக்கு வாமிட்டிங் இருந்தனால கொஞ்சம் குடிக்க கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4th மந்த்லேருந்து எப்பவும் போல் வந்து வாட்டர் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த 3 ரோசஸ் வந்து எனக்கு டீ வந்து போட்டு குடிக்கணும்னு ஒரே டெம்டிங்காக இருந்ததுன்னு சொல்லிட்டு ஜாமானை வாங்குறப்ப வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். எந்திரிச்சோடனே எனக்கு காலையில் அந்த டீ தான். அதுவும் இஞ்சி போட்டு குடிக்கிறப்போ நமக்கு அந்த வாமிட்டிங் இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக அதிகமாக காஃபி டீ குடிச்சிடாதீங்க. ஒரு நாளைக்கு 1 or 2 cups மட்டும் போதும். இல்லை வேண்டான்றவங்க தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லதெல்லாம் கிடையாது.
இந்த கப் வந்து எங்கே வாங்குனீங்க, ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணதா லிங்க் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க ஷார்ட்ஸில் போட்டிருந்தப்ப. இது பார்த்திங்கன்னா ரொம்ப விருப்பப்பட்டு வாங்கினது தான். மண்பானையில் வந்து பண்ணுறோம் இல்லையா, அந்த ஒரு இதுதான். மண் பாத்திரங்களாம் விற்கிற அந்த இடத்துல தான் ஒரு கப் வந்து 50 ருபீஸ்ன்னு சொல்லி வாங்கினேன். ரொம்ப சூப்பராக குவாலிட்டி இருக்குது. 2 இயர்ஸ் ஆச்சு, இப்போ வரைக்கும் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா காலையில் சமைக்க வந்தாச்சு. இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிள் தான். மார்னிங்க்கும் லஞ்சுக்கும் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் ரெண்டுமே ஒரே இது தான். ஸோ உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிவிட்டு தக்காளி சாதம் தான் வச்சுருந்தேன். ரொம்ப நாளாக தெரில என்னென்னு, அவனுக்கு ஏன் பிடிக்குதுன்னு தெரில. தக்காளி சாதமே கேட்கவே மாட்டான். இந்த தடவை அம்மா தக்காளி சாப்பாடு செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு 1 வீக்காக சொல்லிகிட்டே இருந்தான். சரி ஓகே, அவன் ஆசை ஏன் கெடுப்பானுன்னு சொல்லிட்டு அதே பண்ணியாச்சு. இந்த உருளைக்கிழங்கு பொரியல் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து நம்ம நார்மலாக மசாலாக்கும் நம்ம ஏதாவது இந்த சிக்கன் மசாலா இல்லை கறி மசால் தூள் இல்லைன்னா கரம் மசாலா அந்த மாதிரி லைட்டாக ஆட் பண்ணிட்டிங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் தம்பி எந்திரிச்சு வந்தான். எந்திரிச்சு வந்தோடனே பார்த்திங்கன்னா எப்போவுமே மாதுளை ஜூஸ் வந்து எப்போவுமே ஏதாவது ஒரு ஜூஸ் கேட்பான். வீட்டில் ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஜூஸ் வந்து போட்டு கொடுப்பேன். சரின்னு ஒரு டம்ளர் மாதுளை ஜூஸ் வந்து நாட்டு சக்கரை போட்டு வந்து குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் பாத்ரூம்லாம் போயிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு விளையாண்டுட்டு அவனும் வந்து கரெக்ட் டைமுக்கு வந்து குளிக்கிறதுக்கு வந்துடுவான். அதுக்குள்ளே நான் எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா லஞ்செல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு அவனுக்கு வந்து சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு அவங்க அப்பாவையும் அவனையும் வந்து அனுப்பி விட்டுருவேன். அதுக்கப்புறம் அவங்க அப்பா விட்டுட்டு வந்தோடனே நான் சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சேன்னா ரெண்டு பேரும் சாப்பிட்டு இருக்கிற வேலையெல்லாம் பார்ப்போம். மத்தியானம் கொஞ்சம் நேரம் வந்து கேப் கிடைக்கும், ரெஸ்ட் எடுப்பேன். இப்படி தான் வந்து ரொட்டீன் போயிட்டுருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ஒரு தனி ஹாப்பினஸ்ன்னு தான் சொல்லுவேன். அதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. இப்படி தான் போயிட்டுருக்கு. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கேட்ட மாதிரி இருந்துச்சா இல்லையானு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரிப்ளை பண்ண வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு பிளாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா.